Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜேசிபி இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜேசிபி இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஜேசிபியில் த்ரீ டிஎக்ஸ் மாடல் வண்டி. வண்டியுடைய ஹெச்பி எழுபத்தி ஆறு ஹெச்பிங்க. Owner single owner. Back tyre full டயரில் இருக்குங்க. M R F tyre, pin and bush புதிய இதாக போட்டிருக்காங்க. பேட்டரி புதிய பேட்டரிங்க. ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி முந்நூறு மணி நேரம் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, டேக்ஸும் கரண்ட்டில் இருக்குது. வண்டி எடுக்கும் நண்பர்களுக்கு லோன் தேவைப்பட்டாலும் ஓனர் தரப்பிலேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் விழுப்புரத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இருபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜேசிபி இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.